கற்பூரம். கற்பூரத்தை சுபகாரியங்களின் போது ஆராத்தி எடுப்பதற்கும் திருஷ்டி சுத்தி போடுவதற்கும் கடவுளை வணங்கும் போது பயன்படுத்தப்படும் ஆன்மீக பொருளாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் கற்பூரத்தினால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன. அப்படியென்றால் கற்பூரத்தை சாப்பிட வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அது உடலுக்கு தீங்கு தரும். கற்பூரத்தின் வாசனையை நுகர்ந்தால் மட்டுமே போதும். கற்பூரத்தை நேரடியாக உடலில் படுமாறு பயன்படுத்தும் போது சிலருக்கு சரும கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கற்பூரத்தை ஒரு துணியில் கட்டி கயிற்றில் கோர்த்து கழுத்தில் தொங்க விடலாம். இரவு முழுவதும் கற்பூரத்தை மார்பின் மேல் வைத்து தூங்குவதால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். கற்பூரத்தின் வாசனையை இரவு முழுவதும் நுகரும் போது நுரையீரல் சுத்தமாகிறது, சளித்தொல்லையை நீக்குகிறது, செரிமானத்தை சீர் செய்கிறது, இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது, வாயு தொல்லையை கட்டுப்படுத்துகிறது, சுவாச கோளாறுகளை சீர் செய்கிறது. மேலும் கற்பூர எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்தால் நரம்பு மற்றும் தசை சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.